கேரளா மட்டுமல்ல, இந்தியாவை பதற வைத்த கிரைம் திரில்லர்களை மிஞ்சிய ஆவணப்படம் ல பாருங்க. கேரளாவில் உண்மை சம்பவங்கள் அடிப்படையில் பல திரைப்படங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. கிரைம் த்ரில்லர் விரும்பிகளுக்கு அது போன்ற ஏராளமான படங்கள் மற்றும் வெப் சீரிஸ்கள் உள்ளன. உண்மை சம்பவங்களை படங்களாக மட்டுமல்லாமல் டாக்குமெண்டரி திரைப்படங்களாகவும் உருவாக்கப்படுகிறது. அப்படி வெளியான கேரளாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையிலான மலையாள டாக்குமெண்டரி இந்தியாவை உறைய வைத்தது. Curry and cyanide Jolly Joseph case. Netflix ஓடிடியில் வெளியான Curry and Cyanide the Jolly Joseph case கேரளாவில் நடந்த உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் உருவான ஆவணப்படமாகும். கேரளாவை உலுக்கிய இந்த சம்பவம் ஓடிடியில் வெளியாகி பலத்தை அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜாலி ஜோசப் என்ற பெண்மணி தனது கணவர், மாமனார் மற்றும் மாமியார் ஆகிய மூவருக்கும் உணவில் சயனைடு கலந்து கொலை செய்திருக்கிறார். அதேபோல மேலும் இரண்டு சிறுமிகளையும் இன்னும் சில உறவினர்களையும் கொலை செய்திருக்கிறார் என்று காவல்துறை கைது செய்கிறது. இதில் அதிர்ச்சியூட்டக்கூடிய விஷயம் என்னவென்றால், இவர்கள் அனைவரும் வெவ்வேறு காலகட்டத்தில் பல ஆண்டுகள் இடைவெளியில் இறந்துள்ளனர். சயனைடு கலந்துதான இறந்தனரா? இவர்களை கொலை செய்ய என்ன காரணம்? தனியாகவே ஜாலி ஜோசப் என்ற பெண்மணி கொலை செய்தாரா? கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் தன் மீது எந்த சனகயகமும் வராமல் பல பல பொய்களை அடுக்கிக் கொண்டே காய்களை சாமர்த்தியமாக நகர்த்தி எல்லாமே இயற்கை மரணங்கள் என்று மாற்றிய ஜாலி ஜோசப் சினிமா கதாபாத்திரங்களை விஞ்சிய அதிர்ச்சி இருக்கிறது. கேரளாவை அதிர்ச்சியில் ஆழ்த்திய இந்த சம்பவம் ஆவணப்படமாக பலருடைய கண்ணோட்டத்தில் விளக்கத்தில் விரிகிறது. பல அதிரடி திருப்பங்கள் நிறைந்த இந்த சம்பவம் ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ளது.